ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்ன அழுது கொண்டு இருக்கிறாய்? நீ அழுவதை பார்த்துதான் நான் ஓடி வந்தேன். என்னுடைய தங்கமே, தவறாக செய்துவிட்டோம் என்று அழுகிறாயா? இல்லை வாழ்க்கை இப்படி இருக்கிறதே என்று அழுகிறாயா? முக்காவாசி நேரம் வாழ்க்கை இப்படி இருக்கிறதே என்று தான் அழுகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாய். ஆனால் வாழ்க்கை உன்னை அப்படி இருக்க விடவே இல்லை. மாத்தி மாத்தி கஷ்டங்களை கொடுத்து நிம்மதியே இல்லாமல் ஆக்கிக் கொண்டு இருக்கிறது. அதனால் வாழ்க்கையே வெறுத்து நீ வாழ்க்கையே வேண்டாம் என்று சொல்லும் நிலைமைக்கு கூட வந்தாய். தங்கமே, அப்படியெல்லாம் நினைக்க கூடாது. வாழ்க்கையில் எல்லாம் மாறும். அந்த நம்பிக்கை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டும். நிச்சயமாக எப்படி திடீரென்று கஷ்டங்கள் பிறந்ததோ அதுபோல திடீரென்று சந்தோஷங்கள் வரும். நீயே நினைக்காத நேரத்தில் அனைத்து கஷ்டங்களும் மாறும். நல்லது நடக்கும். கஷ்டங்கள் மட்டுமே நிறைந்தது அல்ல வாழ்க்கை, இன்பங்களும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. உன் வாழ்க்கையில் இன்பங்கள் வரும், சந்தோஷங்கள் எல்லாம் வந்து குவியும். அதனால் எதையுமே நினைத்து கவலைப்பட வேண்டாம். நீ நீயாக இரு. எது வந்தாலும் அதை சமாளிக்க கற்றுக்கொள். சமாளித்தாலே அனைத்துமே உனக்கே அதை எப்படி இருந்து மீண்டு வரலாம் என்று தோன்றிவிடும். உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு. ஒவ்வொரு பஞ்சமி தோறும் என்னிடம் வந்து இதை செய்து தாருங்கள் என்று கேட்பாய். கடைசியில் எது நல்லதோ அதை செய்து விடுங்கள் அம்மா என்று சொல்லி வீடு திரும்புவாய். உன்னுடைய வாழ்க்கையில் எது நல்லதோ அதை நிச்சயமாக செய்து தருவேன். அதனால் கவலைப்படாதே. உன்னை விட உன் வாழ்க்கையில் அக்கறை உள்ளவள் நான். நான் அனைத்தும் நல்லதாகவே நடத்தி தருகிறேன். கவலை இல்லாமல் இரு. எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.